கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புலம்பல் புத்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 17வது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். என் ஆத்துமாவை சமாதானத்துக்கு தூரமாக்கினீர், சுகத்தை மறந்தேன் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, என்னுடைய ஆத்மாவை சமாதானத்துக்கு தூரமாக்கின சுகத்தை மறந்தேன். இன்றைக்கு நாம் அநேகருடைய வாழ்க்கையிலும் வீடுகளிலும் பார்க்கும்போது சமாதான குலைச்சல்கள் தான் அதிகம். பிரச்சனைகளுடைய மத்தியில் அவர்கள் சமாதானத்தை இழந்து போகிறார்கள். அதனால் மறந்து போன. ஆனால் அதில் 22வது வார்த்தையில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு சமாதான கேடுகள் வந்தாலும், நாம் தூக்கத்தை மறந்தாலும், அல்லன்னா நாம் சுகத்தை மறந்தாலும், சமாதானத்துக்கு தூரமாக விலகி இருந்தாலும், ஆனால் கர்த்தருடைய கிருபை நமக்கு மகா பெரியது, வலியது என்று வசனம் சொல்லுகிறது. அவருடைய நாம் நிர்மூலமாகாத இருக்கிறது அப்படின்னா அந்த பிரச்சனையிலே நாம் தகர்ந்து போகாமல் இருக்கிறது கர்த்தருடைய சுத்த கிருபை என்று சொல்லுகிறது. அப்போ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நாம் கர்த்தரிடத்தில் பற்றுதலாயிருந்தால் நாம் ஒருபோதும் நிர்மூலமாகாமல் கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். அவருடைய ராஜ்யத்துக்கு நேராக நம்மை கொண்டும் செல்லுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதனால் அழுது புலம்பி நான் என்ன செய்வேனோ என்று சொல்லி நாம் நிர்மூலமாகி போகாதபடி, இல்லைன்னா தற்கொலைக்கு நேராக போகாதபடி தேவனுடைய கிருபையும் இரக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் அவருடைய வசனங்களை விசுவசித்து அவருடைய வழிகளில் நடக்க நமக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய கிருபை பெரியது என்று உமது வசனம் சொல்லுகிறது. நாங்கள் நிர்மூலமாகாமல் இந்த உலகத்தில் நிற்பதை உமது பெரிதான இரக்கம், அந்த கிருபை ஆண்டவரே. அதை ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பெற்று தன்னுடைய வாழ்க்கையில் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு முன்னேறி செல்ல ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதிதாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.